ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை ஏறிக்கொண்டு போகிறது. சிலரால் தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை என்று ஏங்கும் நிலையில் பல பேர் இருப்பதை பார்க்கிறோம். அப்படி ஏங்கும் அளவுக்கு தங்கம் ஒன்றும் விலை உயர்ந்தது இல்லை என்று உங்களுக்கு புரிதல் இருந்தால் போதும். தொட்டுக்கூட பார்க்க முடியாத தங்கத்தை எட்டி பிடிக்கலாம். இந்த திட்டத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு 100 முதல் 1000 ரூபாய்க்கு மேல் பொருள் வாங்கினால் போதும். கண்டிஷன் 1, எங்கள் சேனல் லிங்க் மூலம் அமேசானில் பொருள் வாங்க வேண்டும். கண்டிஷன் 2, உங்களைப் போல் 2 நபர்களுக்கு இந்த திட்டத்தை அறிமுகம் செய்ய வேண்டும். அவ்வளவு தான். பொருட்கள் புடவை, ஜாக்கெட், சுடிதார், நைட்டி, குழந்தைகள் டிரஸ், பெரியவர்கள் வேட்டி, ஷர்ட், பேண்ட், லுங்கி மற்றும் ஷூ, செப்பல், ஃபேன்சி ஸ்டோர் பொருட்கள், டிவி, ஏசி, பிரிட்ஜ், செல்போன் என்று எது வாங்கினாலும் அதன் வரிசையின் அடிப்படையில் உங்கள் கீழ் 340 நபர்கள் பதிவு ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு 1 கிராம் தங்க காயின் வழங்கப்படும். பொருள் வாங்கும் எல்லோருக்கும் உறுப்பினர் நம்பர் வழங்கப்படும். அந்த நம்பர் மூலம் உங்கள் கீழ் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று உங்கள் செல்போன் மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் அமேசான் மூலம் ஆன்லைனில் ஏதோ ஒரு பொருள் வாங்கிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே 340 பேர் என்பது சாதாரணமாக வரும். இங்கு யார் முதலில் உறுப்பினராக சேர்க்கிறார்கள் என்பதே முக்கியம். உங்கள் கீழ் வேகமாக பதிவு நடக்க வேண்டும் என்றால் தெரிந்தவர்கள் எத்தனை பேர் வேண்டுமானாலும் உறுப்பினராக சேர்க்கலாம். இது உங்களுக்கு தங்க காயின் வேகமாக கிடைக்க உதவும். இந்த திட்டத்தின் மூலம் 1 கிராம் தங்க காயின் வாங்கியவர்கள் 42 பேர். இவர்களுக்கு என் மூலமாக 1 கிராம் தங்க காயின் வழங்கப்பட்டது. இவர்களில் 32 பேர் கேரளாவை சார்ந்தவர்கள், 10 பேர் தமிழர்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கீழ் 30 to 45 நாட்களுக்குள் 340 நபர்கள் பதிவு வந்தது. எனவே அவர்களுக்கு தங்க காயின் வழங்கப்பட்டது. இங்கு புரிந்து கொள்ள வேண்டியவை, நாம் யாரும் யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாறப் போவது இல்லை. நமக்கு தேவையான பொருட்களை நாமே அமேசான் மூலமாக ஆர்டர் செய்து வாங்குகிறோம். எந்த பொருள் வேண்டுமோ அதே பொருள் அதே விலையில் வாங்குகிறோம். அவ்வளவுதான். இதை நாம் தெரிந்தவர்களுக்கு பகிர்கிறோம். அதனால் தங்க காயின் வழங்கும் திட்டத்தில் இணைக்கிறோம். இதில் உங்களுக்கு எந்த வகையிலும் நஷ்டம் என்பதே இல்லை, லாபம் மட்டுமே. எங்கள் லிங்க் மூலம் யாரெல்லாம் பொருள் வாங்கினாலும் அதன் லாபத்தில் ஒரு பகுதி உங்களுக்கும் வருமானமாக தருகிறோம். இதுதான் தங்க காயின் திட்டம். 3 மாதங்களில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தங்க காயின் கொடுத்துள்ளோம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இதுவும் ஒரு வியாபாரம்தான். இந்த வியாபாரத்தில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்கிறார்களோ அவர்கள் மற்றவரை அறிமுகம் செய்தால் வேண்டும். அப்போதுதான் தங்க காயின் திட்டம் பொருந்தும். ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட 2 நிமிடம் போதும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும் அந்த 2 நிமிடங்களை இனி நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து செயல்படுங்கள். இந்த சிறு தொழில் மூலமாக ஒன்றிணைவோம், உதவிகளை பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி.
தீபாவளி வரை புதிய டிசைன்களில் புடவைகள் வந்து கொண்டே இருக்கும். தேவையானதை ஆர்டர் செய்து கொரியர் மூலமாக வாங்கலாம். கொரியர் மூலமாக பாதுகாப்பான முறையில் ஆன்லைன் மூலம் தங்க காயின் வீட்டிற்கு அனுப்பும் வசதி உள்ளது. வீட்டில் இருந்தபடியே தங்க காயின் சேமிக்கலாம்.
ஒரு கிராம் தங்கம் காயின் வழங்கும் திட்டம் இது. உங்களுக்கு ஆன்லைன் வழியில் தங்கம் காயின் வாங்க விருப்பம் இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த கடையிலும் உங்கள் பகுதியில் வாங்கிக்கலாம்.
விற்பனை மூலம் பயனடைந்த முதல் நபர் பதிவு.
நண்பர்களே, ஒரு ஆஃபர் மூலயமா 1000 ரூபாய் கட்டி ஒரு புடவை வாங்கினேன். நான் ஒரு 2 பேரும் சேர்த்து விட்டேன். இப்போ நான் அதை வாங்கி கூட நான் மறந்துட்டேன். ஒரு மாதம் கழிச்சு எங்கள் வீட்டில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்துச்சு. அதை திறந்து பார்த்தா காயின் இருந்தது. அது வந்து நான் புடவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ட நபர்கள் அவங்க அவங்கன்னு சேர்த்து சேர்த்து 340 பேர் அந்த சேரீ எடுத்திருக்காங்க.
அந்த அம்மா தோண்ட காயினுக்கு.
அது மூலயமா எனக்கு கிஃப்டாக ஒரு கிராம் காயின் கிடைச்சிது. இதை மாதிரி நீங்களும் வாங்கி நீங்களும் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரி ஃப்ரீயாக 1 கிராம் காயின் கிடைக்கும். இதை நீங்களும் பயன்படுத்திங்கன்னு தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ நான் திறந்து காட்டியிருக்க இந்த காயினும் அது மூலயமா வந்தது தான். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ஆஃபரை உபயோகப்படுத்திக்கிங்க. நான் ஒரு உறுப்பினராக சேர்ந்தேன். எனக்கு 1 கிராம் காயின் எங்கள் வீட்டுக்கு வந்தது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எந்த கடையில் நம்ம கேட்குறோமோ அந்த கடையில இருந்து நமக்கு 1 கிராம் காயின் நமக்கு வருது. இப்போ பார்த்துக்கிட்டது வந்து தங்கமயில் ஜுவல்லேருந்து எனக்கு வந்துக்குது. நீங்களும் அது மாதிரி 340 பேர் வந்தவுடன் உங்கள் பக்கத்தில் எந்த ஜுவல்லரி இருக்குதோ அந்த ஜுவல்லரிலேருந்து நீங்கள் கேட்டாலும் அங்கேருந்தும் அனுப்பி வைப்பாங்க. இது எவ்வளோ நாள் கிடைக்கும்ன்றது ஒரு கணக்கு கிடையாது. எவ்வளோ சீக்கிரத்தில் உறுப்பினர்கள் சேர்றாங்களோ நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியது ஒரு உறுப்பினரை நாம் சேரும்போது அறிமுகப்படுத்தணும். அவங்க ஒரு உறுப்பினர் அறிமுகப்படுத்தினா சீக்கிரத்திலே ஒரே மாதத்தில் கூட நம்மளால் வாங்க முடியும். நான் ஒரு தங்க காயினை வாங்கியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் வாங்க முடியும். ஒரு உறுப்பினரை அறிமுகப்படுத்தினாவே போதும். அது மட்டும் தான் நம்ம வேலை. வேறு எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை.
ஒரு புடவை வாங்கினால் போதும் 5 பவுன் தங்க காயின் போனஸ் உங்களாலும் வாங்க முடியும். உடனே ஆர்டர் செய்யுங்கள், உறுப்பினராக இணையுங்கள். நன்றி.